வணக்கம் நண்பர்களே, தற்போது நீங்கள் பார்ப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா யானையோட சாணங்க. ஸோ இந்த சாணம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படும் அப்படின்னாங்க, இப்போ வந்து குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பிராணி தூவம் பிடிப்பீங்களா, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்துச்சின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூவி விட்டீங்க அப்படின்னா அதை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து நலமாகும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மலை சைடுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாணம் கிடச்சிது அப்படின்னா கம்பல்சரி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வேறு என்னங்க இருக்க போகுது, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து சாப்பிட்ற அந்த இலை தழைகள், மரம், குச்சி, கோல் இதுதான் மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்க. So thank you.